இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன்.
ஓகே.
இப்போ ஃபோனில் உங்கள் ஃப்ரெண்டுக்கு, உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட கால் பண்ணி இது மாதிரி அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு 10,000 வேணும்டா, எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா அப்படின்னு கேளுங்க.
சரி, ஓகே.
ஓகேயா?
அவன் எடுக்கிறானான்னு பார்க்கலாம்.
ஸ்பீக்கர் போட்டுக்கோங்க.
ஸ்பீக்கர்.
சொல்றா.
எங்கடா இருக்க?
சீமாரம்.
சரி, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக 10,000 வேணும்டா.
என்னது?
அர்ஜென்ட்டாக ஒரு 10,000 வேணும்டா.
அதுக்கு
ஏய், ரொம்ப இது அர்ஜென்ட்டாக வேணும்டா. சென்னையில் இருக்கேன்டா.
என்னாச்சு? புரியல.
ஏய், அர்ஜென்ட்டாக 10,000 வேணுன்றேனே, சீரியஸ்டா.
சரி, என்ன விஷயம்?
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், சென்ட் பண்ணுறியா?
ஏய், 10,000 நான் எங்கடா வச்சிருக்கிறேன்? காமெடி பண்ணுகிற.
ஏய் ப்ளீஸ்டா, டேய் தனியாக நின்றுருக்கேன்டா, குடிச்சிட்டான்டா.
டேய், ஏதோ 10 ரூபாய் கேக்குற மாதிரி கேக்குற சூர்யா.
ஏய் டேய் சதீஷ், உண்மையாக சீரியஸாடா.
என்னாச்சு? யாருக்கு
டேய் எனக்கு தான்டா வேணும்டா.
என்னாச்சு? சரண்யாவா?
ஏய் அதெல்லாம் சொல்லாத, இல்லை வேணாம், வேணும்டா. டேய் 10,000 ரூபாய் சென்ட் பண்ணுமா முடியாதா சொல்லு.
ஏய், முடியாதுடா. என்கிட்ட எங்கடா இது பார்த்தா அடப்பாய் வச்சுக்கிட்டே இல்லாத மாதிரி பேசுறியடா. காமெடி பண்றீ சும்மா.
ஏய் சீரியஸாக சொல்கிறேன், நான் பொய்லாம் சொல்ல.
வெறுப்பாக தானே வீட்டுல.
டேய் நான் உண்மையாக சென்னைக்கு வந்திருக்கேன்டா, எனக்கு வேணும், அதனால தான்.
சரி, என்கிட்ட எதுடா 10,000 ரூபாய் மென்ட்ல?
டேய் நீ தான் வச்சுன்னு இருப்ப, அதனால தான்டா உங்ககிட்ட கேட்டேன். உனக்கு தான்டா ஃபோன் பண்ணேன் ஃபஸ்ட்டே, உனக்கு தான்டா ஃபோன் பண்ணேன்.
எப்பா போன வேணா பயணி.
டேய் ஓகே ஓகேடா, நான் சொல்கிறேன்.
ஓகே, சொல்லிடுங்க.
ஹலோ.
Hello sir.
Hello Hasan.
சொல்றா.
ஏய் மச்சான், ஒரு 10,000 தேவைப்படுதுடா அர்ஜென்ட்டா. ஹலோ,
ஹலோ.
கேக்குதாடா? ஏய் ஆமாண்டா, அர்ஜென்ட்ரா.
என்ன?
ஏய் அர்ஜென்ட்ரா.
அதான் இன்னும்
ஹாஸ்பிட்டலில் இருக்கான்டா ஃப்ரெண்டு ஒருத்தவன்.
சைடா
புரியல. இருந்தா ஜிபே பண்ணுறா.
பசங்க தானே கேட்டு சொல்லுங்க.
கேட்டு சொல்கிறா. கொஞ்சம் சீக்கிரம் கேட்டு சொல்கிறா.
ஆ.
கொஞ்சம் சீக்கிரம் கேட்டு சொல்கிறா. ம்.
ஓகே, மைண்ட் போயிடுச்சு.
ஹலோ.
ஹலோ.
சொல்றா.
மச்சான், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 10,000 தேவைப்படுதுடா.
ஆ.
ஜிபே பண்ணுறியா?
ஆ, பண்றேன்டா. எங்க இருக்க?
அங்கே டி நகரில் இருக்கேன்டா.
ஆ, சரி சரி, இதை அனுப்பி விட்றேன், பாக்குறியா?
ஆ, உடனே அனுப்புடா.
ஆ சரி.
ஆ.
சரி, அனுப்பி விட்றேன் பாரு.
ஆ சரி.
அனுப்புறேன்ட்டாங்களா?
ஆ, அனுப்புகிறேன்.
என்னங்க ஃப்ரெண்டு உடனே அனுப்புறேன்ட்டாங்களா?
ஆமாம்.
இல்லை பெரிய அமௌண்ட்டாக கேட்டுக்கலாமோ? 1 லட்சம் அது மாதிரி கேட்டுருக்கலாம் போல.
அவன் பணக்காரன், அதனால் அனுப்புவான்.
ஓ, பணக்காரங்கன்னா வச்சு பரவாயில்லைங்க, நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன்.
ஆமாம்.
சொல்லுங்கள் மேடம்.
ஃபோன் பண்ணிட்டு உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணிட்டு இது மாதிரி அர்ஜென்ட்டாக எனக்கு காசு தேவைப்படுது, எனக்கு அர்ஜென்ட்டாக அனுப்ப முடியுமா கேட்டு பாருங்க.
ம்.
உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே.
சொல்லு மச்சான்.
எங்கே மச்சி?
கல்லு மச்சான் வீட்டுக்கு.
சரி சரி, ஓகே மச்சான். ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேமிலி பிரச்சனை மச்சான்.
எங்க?
ஏய் ஹலோ,
ஆ
ஒரு ஃபேமிலி பிரச்சனை மச்சான், ஒரு அர்ஜென்ட்டு.
சரிடா.
ஒரு 1 லேக் ரெடி பண்ணி தர முடியுமா மச்சி? ஒரு 2 டேஸில் அதை ரிட்டர்ன் பண்ணிடலாம். ரொம்ப அர்ஜென்ட்டு மச்சான், அதனால தான் பார்க்குறேன்.
ரொம்ப அர்ஜென்டெல்லாம் இங்க வந்து 5 2 ரூபா வட்டி 3 ரூபா வட்டி நம்ம அக்ரிமெண்ட் போடணும். அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு மச்சான்.
அப்படியா?
உடனேலாம் ஆள் ஆகாது மச்சான்.
எத்தனை நாளில் கிடைக்கும் மச்சான்?
அதே ஒரு 10 நாள் ஆகிடும் மச்சான்.
10 டேஸ் ஆகிடுமா?
ஆ
10 டேஸ் ஆகிடுமா மச்சி?
புரியல.
10 நாள் ஆகிடுமான்றேன்.
ஆமா, 10 நாள் ஆகிடும்.
சரி மச்சி, சரி மச்சி.
நம்ம நாளைக்கு சொல்லிட்டு அவங்ககிட்ட நம்ம அதுக்கு வந்து டாக்குமெண்ட் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி கொடுத்துட்டு அது ப்ராசஸ் பண்ணணும்.
சரி மச்சான். இப்போ வந்தால் சரக்கு கிடைக்குமா மச்சான்?
எங்க
இப்போ வந்தால் சரக்கு கிடைக்குமா? காசு தான் கிடைக்கல, சரக்குனா கிடைக்குமா?
நேரா நீ வந்தா எப்படி கிடைக்காம முடியும்?
ஆ, அது மட்டும் கிடைச்சிடும்ல, உடனே கிடைக்கும்ல?
ஆ
ஓகே மச்சி, ஓகே மச்சி, thank you மச்சான்.
என்னடா?
இல்லை ஃபோன் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன் மச்சான், ஒரு அர்ஜென்ட், அதனால தான் கேட்டேன் மச்சான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி.
சரி மச்சான், சரி மச்சான். என்ன மேடம், நீங்களே பார்த்தீங்களா? நீங்களே பார்த்தீங்களா?
ஆ
ரெண்டு என்ன சொல்கிறேன்னா, இன்ட்ரெஸ்ட்டு தான் கிடைக்கும், அதுவும் 10 டேஸ் ஆகுன்றான்.
கம் கம்
இப்போ அந்தளவுக்கு வந்து அவனுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, அவ்வளோதான்.
உங்களுக்கு யாருக்கு வேணுமோ அவங்க பண்ணலாம்.
thank you, நல்லா பண்ணீங்க.
Thank you, thank you, thank you.
இப்போ உங்கள் ஒய்ஃபுக்கு கால் பண்ணி ஹலோ சொல்லக்கூடாது, பாட்டு பாடணும்.
ம் ம்
உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே?
அப்படியா சொல்கிறீங்க?
ஆ அதேதான். ஓகே, இருங்க, ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணிடலாம்.
யாருக்கு பண்ணுறது?
ஆ, எத்தனை ஒய்ஃப் இருக்கு
என்ன பாட்டு பாடுறது?
உங்களுக்கு தான் தெரியும்.
I love you சொல்லிட்டுமா?
ஏதோ
Only song,
எனக்கு பாட வராது.
பாட்டு பாடி I love you சொல்லிடுங்க.
go straight forward.
பாட்டு பாடி I love you சொல்லிடுங்க.
Sangima, hello, I love you Sangima.
என்ன மேட்டர் சொல்லுங்க.
I love you சொல்கிறேன், தப்பா?
சொல்லுங்க, மேட்டர் சொல்லுங்க.
ஏய், தோணுச்சு சொன்னேன்டி.
அதுவும் வெளியே இருந்து இது மாதிரி பேச மாட்டீங்களா?
ஏய், I love யூன்னு சொல்ல தோணுச்சு சொன்னேன், தப்பா இது?
இல்ல மாமா, இல்ல மாமா, இல்ல மாமா.
I love you Sangima.
I love you.
Okay Sangi, bye Sangi.
மாமா.
சொல்லுடி.
என்ன வேலைக்கெல்லாம்?
ஏய் இரு, நான் கூப்பிட்றேன் இரு.
நீங்க தானா நீங்க?
ஏய், நான் கூப்பிட்றேன் இரு.
சரி மாமா.
ம், மாட்டி விட்டீங்களா மேடம்?
நான் பாட்டு தானே பாட சொன்னேன், நீங்க I love you ஷார்ட்டா முடிச்சிட்டீங்க.